வணக்கம். சென்ற வாரம் Thuglife படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து சென்னையில் நடந்தது. அதுக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்து கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமாரை வந்து தலைவர் கமல்ஹாசன் வந்து அழைத்திருந்தார். அந்த விழா மேடையில் வந்து விழா மேடை முடியும் போது வந்து தலைவர் பேசும்போது சிவராஜ்குமாரை வந்து புகழ்ந்து பேசினார். அப்போ பேசும்போது சொன்னார், என்னுடைய குடும்பம் வந்து கர்நாடகாவில் வந்து இருக்கிறது, அவர் வந்து உங்களுடைய பிரதிநிதியாக இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லும் போது சொன்னார், அதற்காகத்தான் நான் சொன்னேன் உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இது நான் அரசியலுக்காக நான் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை அல்ல, இது என்னுடைய மனப்பூர்வமாக உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தை. இந்த தமிழ் நான் சொன்னது இந்த தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது, என்னுடைய குடும்பமும் அங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாரு. சொல்லி அவரை வந்து நல்லா வெகுவாக வந்து பாராட்டியிருந்தார். சிவராஜ்குமார் வந்து அதை ஆனந்த தழுவலோட வந்து ஏற்றுக்கொண்டாரு. ஆனா இந்த விழா முடிஞ்ச அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா சில கன்னட அமைப்புகள் 10 பேர் 15 பேர் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் வந்து அவரை வந்து தலைவர் கமல்ஹாசன் வந்து எப்படி வந்து தமிழ்ல இருந்து வந்து கன்னடம் பிறந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய படத்தை தக்லை படத்தை வந்து இங்க நாங்க கர்நாடகாவில் பெங்களூர்ல வந்து நாங்க ஓட விட மாட்டோம் அவரை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேனர், அவர் ப்ரொமோஷனுக்காக வைத்திருந்த அந்த ஹோட்டல்ல வைத்திருந்த பேனர் எல்லாம் கிழிச்சிட்டு போயிருக்காங்க. இதுல அவர் ப்ரொமோஷனுக்கு அங்க வந்திருக்காரு. அவர் வந்திருந்ததை தெரிஞ்சிருந்து ஆனா இவங்க வராம இருந்துட்டு அவர் போனதுக்கு அப்புறமா ஒரு 7 மணி நேரம் கழிச்சு வந்து அந்த பேனரை கிழிச்சிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் நீங்க இங்க இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு வந்திருந்தோம், உங்க மூஞ்சில வந்து கருப்பு மைய ஊத்துறதுக்காக வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கருப்பு மைய ஊத்திட்டு நீங்க கர்நாடகாவில் உட்காந்துட முடியுமா? கமல்ஹாசன் ரசிகர்கள் உங்களை சும்மா விட்டுருவாங்களா? இல்ல அவர் நடத்தக்கூடிய மக்கள் நீதி மையத்தினுடைய கோடான கோடி தொண்டர்கள் உங்களை சும்மா விட்டுருவாங்களா? எப்படி ஒரு பெரிய முதுபெரும் ஒரு பெரிய ஒரு தலைவரை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் அவரு, இந்தியாவே போற்றக்கூடிய ஒரு மா மனிதர் அவரு, உலகமே வந்து அவரை போற்றக்கூடிய அளவுக்கு இருக்கிறாரு. அந்த உலக நாயகன் மேல வந்து நான் கருப்பு மையம் பூசிடுவேன்னு அப்படி வந்து சவுண்டா விடுறீங்களே, நீங்க கருப்பு மையம் பூசிட்டு நீங்க அங்க உட்காந்துட முடியுமா நீங்க? அவர் அப்படி என்ன பொய்ய சொல்லிட்டாரு அவரு? தமிழ்ல இருந்து தானே கன்னடம் இருந்தது. நீங்க சொல்றீங்களே 1 2 3 4 5 6 7 8 9 10ன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் எதுல இருந்து வந்தது? தமிழ்ல 1 2 3 4 அப்படின்னு சொல்லி வர்றது தானே. அதுல 10ன்றதை நீங்க அத்துன்னு சொல்லி சொல்றீங்க நீங்க. அப்புறம் கை காலுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? நான்றதுக்கு நானுன்றீங்க, நீன்றதுக்கு நீனுன்றீங்க. கை கால் மூக்கு இது எல்லாமே உங்களுடைய இதெல்லாம் தமிழ்ல இருந்து வந்த வேர்டு தானே. இது எல்லாமே வந்து எப்படி வந்தது? தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து தானே உங்களுடைய பிற மொழிகள் பிறந்ததுன்றதே வந்து கால்டுவெல் முன்னாடியே வந்து எழுதி வச்சிருக்கிறாரு. உண்மையை வந்து அவர் சொன்னதுல உங்களுக்கு என்ன அப்படி அதை நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? அப்படி என்ன உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது? அவரை வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்றீங்க, அப்படி இல்லைன்னா பணம் ஓடாதுன்னு சொல்லி சொல்றீங்க.
அவர் பணத்திற்காக அஞ்சினவர் கிடையாது. 2013ல விஸ்வரூபம் படம் எடுத்தப்ப இதே தமிழக அரசு வந்து அவரை அந்த படத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னோடனே தடை பண்ணுச்சு கோர்ட்டுக்கு. அதுக்காக வந்து அவர் கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்டினுடைய படிகளை ஏறி அந்த நீதிமன்றத்துல வெற்றியும் பெற்று படத்தை ரிலீஸ் பண்ண சொன்னாரு. அப்படியும் தமிழக அரசு வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ண விடாம, ரசிகர்களை பார்க்க விடாம தொந்தரவு பண்ணுச்சு. அப்ப கூட சொன்னாரு, எனக்கு சுயமரியாதை எங்க இருக்குதோ நான் அங்க போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவருக்கு பணம் வந்து ஒரு பொருட்டல்ல, புரியுதுங்களா? அதை தெரிஞ்சுக்காங்க. நீங்க என்னமோ பணத்தை ஓட விடாதனால அவருக்கு படம் ஓடாது, அதனால அவர் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கிறீங்க. பணம் அவருக்கு ஒரு பொருட்டல்ல. அதனாலதான் அந்த ஆடியோ லான்ச்ல திருப்பியுமே சொன்னாரு, எங்களால் யாரும் பிரச்சனை அடையக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்களே அந்த ரிஸ்கை எடுத்துக்கிறோம், நானே அந்த படத்தை வந்து வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எதுக்காகனா இந்த மாதிரி நீங்க உங்களை மாதிரி கயவர்கள் எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனையை கூட்டுவீங்கன்றது அவர் சொன்னாரு. ஏன்னா திருப்பி நீங்க மறுபடியும் ஒரு அடுத்த ஒரு ப்ரொமோஷன்ல போய் பேசுறப்ப கூட உங்களுடைய பத்திரிகையாளர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி கர்நாடகத்துல இப்படி வந்து ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றப்ப கூட சொல்லிட்டாரு அவரு. ஏன்னா லவ் will never apologies சொல்லிட்டாரு. அன்பு எப்போதும் வந்து மன்னிப்பு கேட்காதுன்ட்டாரு, புரியுதுங்களா? அதனால இந்த கன்னட அமைப்புகளினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையா கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன் உண்மையை உங்களுக்கு தெரியாதா? தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்றது தெரியாதா? இந்த உண்மையை உறக்க சொன்ன கமல்ஹாசன் வந்து நீங்க எதிர்ப்பீங்க அப்படின்னா எத்தனை முறை வேணாலும் எதிர்த்துக்காங்க. அவர் பின்னாடி கோடான கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க, மக்கள் நீதி மய்யத்தின் தொண்டர்கள் இருக்கிறாங்க, கமலனுடைய ரசிகர்கள் உலகம் எங்கும், அகில உலகம் எங்கும் பரவி இருக்கிறாங்க. இதனால உங்கள் மூஞ்சில நீங்க கரிய பூசிக்கிறாதீங்க திரு சித்தாராமையா அவர்களே. உண்மையை தானே அவர் சொல்லிக்கிறாரு. ஏன் உலக உருண்டைன்னு சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வேணா தட்டைன்னு சொல்லி பாருங்களேன், உங்க மக்கள் உங்களை காரி துப்புவாங்க, புரியுதா? தலைவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, அன்பு என்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்கணும், அந்த அன்பு என்னைக்கும் உங்களை வந்து மன்னிக்கவே மன்னிக்காது சித்தாராமையா அவர்களே.